என்னடா பொழப்பு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு நேரத்தில் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு தான் இந்த 2.5 வருட காலம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். யாரோ பொழைக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோமேன்ற ஆதங்கம். அப்போ கூட நம்மளால் ஒருத்தர் பொழைக்கிறாரே பரவாயில்ல அப்படின்னு தான் நினச்சிக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிராட் மைண்டு. ஆனாலும் இந்த நேரமானது உங்களுக்கு உண்டான நேரம். தனஸ்தானாதிபதியும் தனகாரகன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில வராரு. குருமங்கள யோகம் ஏற்பட போகுது. இந்த குருமங்கள யோகம் எப்படி இருக்கும்னா, தீராத பிரச்சனை தீரும். முதல்ல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய கருத்து வேறுபாடு சரியாகும். 2 வருஷமா படாத கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, பிரிஞ்சு விடலாமான்ற மனநிலையில இருந்துகிட்டு இருக்கிறோம். என்னால் நீயும் சந்தோஷமா இல்லை, உன்னால நானும் சந்தோஷமா இல்லை, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கோ, என் வேலையை நான் பார்த்துக்கோ அப்படின்ற மனநிலையில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒரே வீட்டில் 2 வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோங்க. இது எல்லாமே இந்த நேரத்தில் 100% சரியாகும்.